99, 100 வரைக்கும் மார்க்கெல்லாம் எடுத்துட்டு நீ நம்ம தான்டா டாக்டர்னு நம்மால் போன உடனே, ஓ நீ டாக்டர் ஆயிடுவா, இந்த வாங்கிக்க நமகாசு வாகனம் தூக்கி விட்டான். போனா நமகாசு வாகனம் நம்மால் பூரா முட்டை. அவங்க 60% 70% எடுத்தவங்கலாம் நமகா சுவாகா எழுதி டாக்டர் ஆயிடுறான். நம்ம ஆளுங்க 99% எடுத்துட்டு நமகா சுவாகா தெரியாதனால டாக்டர் ஆக முடியல. இதை தெரிந்து கொண்ட நமது பனகல் அரசர் அவர்கள் ஒரு உத்தரவை போட்டார். என்ன போட்டார் தெரியுமா? இனி MBBS தேர்வில் சமஸ்கிருத பாடம் கிடையாதுங்கிற உத்தரவை போட்ட மகத்தான தலைவர் தான். போட்டதில்ல, நான் சொன்னல, நீதி கட்சி நீட்சியது திமுக சொன்னல. இந்த பனகல் அரசுக்கு ஒரு வாரிசு இருக்காரு, யார் தெரியுமா உங்களுக்கு? நேரடி ரத்த வாரிசு சொல்லல, கொள்கை வாரிசு, அரசியல் வாரிசு. யார் தெரியுமா? யாரா சொல்றீங்களா?
சிஎம், நம்ம சிஎம்.
கை தூக்குங்க, எழுதுங்க. அவர் ஒரு பணத்தை கை தூக்குங்க, கலைஞர்னு சொன்னார். சரியா புரிஞ்சிருக்காரு. பனகல் அரசர் என்ன பண்ணாரு? நீதி கட்சியோட முதல்வர் நுழைவுத் தேர்வு MBBS நீக்கிறாரு. நீதி கட்சி நீட்சியாக, பனகல் அரசு நீட்சியாக வந்த கலைஞர் என்ன தெரியுமா பண்ணாரு? என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருந்தது, எல்லா ஊர்லயும் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதிட்டு இருந்தாங்க. பிளஸ் 2ல மார்க் எடுத்து 99% போனதுக்கு பிற்பாடு என்ட்ரன்ஸ் எக்ஸாம்னு வச்சாங்க. இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ங்கிறது ஏறக்குறைய ஒரு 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 சமஸ்கிருத மாதிரி தான் வச்சுக்கோங்க. இப்போ ஓசூர் கிராமப்புறத்துல இருந்து பிளஸ் 2 அரசு பள்ளியில படிச்சுட்டு ஒரு 100 மார்க் எடுத்துட்டு எல்லாத்தையும் பாஸ் பண்ணிட்டு போயிடுவோம், நல்லா படிச்சிருவோம். படிச்சுட்டு அங்க போனதுக்கு அப்புறம் என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ங்கிறது ஒரு நகர்மய சார்ந்த ஒரு பணக்கார செட்டப்போட சூழல். அங்க போகும்போது இயல்பாக ஒரு தாழ் மனப்பான்மை வந்துடும். கிராமப்புறத்துக்கு போனாங்க, ஒன்றும் இல்லை, ஒரு ஹோட்டல் திடீர்னு நம்ம போறோம், நம்ம வீட்டுக்கு ஏதோ பத்திரிக்கை கொடுக்குறாங்க, பெரிய பணக்காரன், நம்ம சொந்தக்காரர் ஒருத்தர் பணக்காரன் ஆயிட்டாரு, வேண்டாம் ஒரு பத்திரிக்கை கொடுப்பாரு. போனோம்னா ஏன்டா குறைவுன்னு கூட கேட்க மாட்டாங்க, எங்களுக்கு விட்டுருங்க. அங்க போயிட்டோம்னு வச்சுக்கலேன், பெரிய பெரிய ஒரு ஹோட்டல்ல, ஒரு ஸ்டார் ஹோட்டல்ல எல்லாரும் விருந்து சாப்பிடுவாங்க, பஃபே சிஸ்டம்னு வச்சுங்க. அந்த இடத்துல போகும்போது உள்ள நுழையும் போதே நம்மளுக்கு உள்ள நுழையும் போதே நமக்கு தாழ்வு மனப்பான்மை வந்துடும். உண்டா இல்லையா? நம்ம சொந்தக்காரங்க தான் எல்லாரும். ஆனாலும் அந்த செட்டப்பை பார்க்கும்போது ஒரு மிடில் கிளாஸ், அதுக்கு கீழே உள்ள மக்கள் தன்னோட பொருளாதார அந்தஸ்துக்கு மேல் உள்ள செட்டப்புக்குள்ள நுழையும் போதே தன்னை அறியாம பாடி லாங்குவேஜ் வந்து பேசுறது கூச்சப்பட ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் பஃபே சிஸ்டம்ல சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா வழக்கமா சாப்பிட்றவங்களும் அதை எடுத்து வச்சு வெள்ளமா சாப்பிடுவாங்க, கொஞ்சம் மீதி வச்சுட்டு போயிடுவாங்க, அப்படிலாம் போவாங்க. நமக்கு என்ன ஆகும்னா நமக்கு கூச்சமா இதை எடுத்து இப்படி ஸ்பூன்ல சாப்பிடணுமா, கையில சாப்பிடணுமா, நம்மளை கேவலமா நினைப்பாங்களோன்னு. ஆனா பிரச்சனை சாப்பிடுறது மட்டும்தான். வெறும் சாப்பிடுறதுன்னு மட்டும் சொன்னா மகனை சோத்துல பாத்தி கட்டி உள்ள வந்து ரவுண்டு கட்டி நம்ம அடிப்போம். என்ன நம்ம நல்லா சாப்பிடுவோம், ஆனா அங்க போனா நம்ம சாப்பிடாம வெளியே வந்துடும் இல்லையா? உண்டு இல்லையா? என்ட்ரன்ஸ் எக்ஸாமும் அதுதான். நம்ம நல்லா சாப்பிடுவோம் நல்லா, ஆனா அங்க போய் சாப்பிட மாட்டோம். மிக சிறப்பா மார்க் எடுத்துருப்போம் நம்ம பிளஸ் 2ல நம்ம பசங்க. என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ங்கிற அந்த செட்டப் நமக்கு அந்நியாருனால ஃபெயில் ஆகி டாக்டர் ஆக முடியாது. இந்த உளவியல் புரிந்த தலைவர் கலைஞர் என்ன பண்ணாரு? என்னோட பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சிறுபான்மை சமூகத்தின் குழந்தைகள் மிக சிறப்பா மார்க் எடுத்துட்டாங்க டாக்டர் ஆகிறதுக்கு முன்னால.
அவங்க டாக்டர் ஆகுறாங்கன்னா அவங்களுக்கு நான் வந்து என்னோட இடஒதுக்கீடு பிரகாரம் நான் டாக்டர் ஆகிட்டு போறேன். இதுல என்ன நீ நட்டா கொண்டாந்து நடுவில் என்ட்ரன்ஸ் எக்ஸாம்னு வைக்கிற, நீ இந்தியா முழுக்க எங்க வேணுமாலும் வச்சுக்க, என் குழந்தைகளுக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கிடையாது என்று தூக்கி போட்ட மகத்தான தலைவர் தான் டாக்டர் கலைஞர். எவ்வளவு பேரை டாக்டர் ஆயிருக்காரு. அதுக்கப்புறம் தெரிஞ்சுங்க, இந்தியாவின் தலைநகரம் டெல்லி தெரியுமில்ல? இந்தியாவின் வணிக தலைநகரம் எது தெரியுமா? மும்பை. நீங்க அரசியல்வாதிகள் எங்க செட்டில் ஆவாங்க? டெல்லியில. முதலாளிகள் எங்க செட்டில் ஆவாங்க தெரியுமா? மும்பையில. அம்பானி, அதானி, டாடா, பிர்லா இவங்க எல்லாம் மும்பையில தான் செட் ஆவாங்க. இந்தியாவுக்கு மருத்துவ தலைநகரம் ஒன்று இருக்கு தெரியுமா? சென்னை. அதை உருவாக்குறது யாரு? நீதி கட்சியின் பனகல் அரசின் துவக்கம் டாக்டர் கலைஞரோட அவசியம். அவங்க என்ன பண்ணாங்க? இந்தியாவின் மருத்துவ தலைநகரம் உருவாக்கிட்டாங்க. மூன்றாம் உலக நாடுகள்ல இருந்து, இலங்கை, பாகிஸ்தான், அரபு, கருப்புற நாடுகள்ல இருந்து அவங்க அமெரிக்காவுக்கு போக முடியாதவங்க, ஆஸ்திரேலியாவுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்க முடியாதவங்க, நம்மளோட வசதியானவங்க, அவங்க ட்ரீட்மெண்ட் எங்க தெரியுமா வரான்? இந்தியாவுக்கு வரான். இந்தியாவில் எங்க வரான்? சென்னைக்கு வரான் என்பதில் நீதி தலைவரிலிருந்து கலைஞர் வரைக்கும் இருக்கிறாங்கன்னா என்ன தெரியுமா? சமஸ்கிருதத்தை தூக்கி போட்டது மட்டும் இல்ல, இடஒதுக்கீட்டின் மூலமாக மிக சிறந்த டாக்டர்கள் வந்திருக்கிறாங்க தெரிஞ்சீங்க. இன்னொன்னு சொல்ற, இருதய மாற்று அறுவை சிகிச்சையில் எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க. சாலமோன் விக்டர் டாக்டர் இருந்தார் இல்லையா? சாலமோன் விக்டர் டாக்டர் அவர் எவ்வளவு சீரியஸா சாகும் தருவை இனிமே காப்பாற்ற முடியாதுன்னு கடவுளாலே முடியாதுன்னு விட்ட கேஸ் சாலமோன் விக்டர் போயிட்டா பொழைச்சிருவாங்க. அவர் ஆபரேஷன் பண்ணா பொழைச்சிருவாங்க. யாரு? சாலமன் விக்டர். அவ்வளவு திறமைசாலியா டாக்டர் வந்து யார் தெரியுமா? அவர் ஒரு அருந்ததி சமுதாயத்தை சேர்ந்தவர் தெரியுங்களா? நீ தொட்டா தீட்டு, நாங்களாம் எங்க டாக்டர் தான் பேஸ் பேசுன்னு சொன்னாங்கல்ல, இவங்கெல்லாம் சாலமன் விக்டர் டாக்டர் டாக்டர் என்னைய அறுத்து ஆபரேஷன் பண்ணுங்க, என்னைய அறுத்து ஆபரேஷன் பண்ணுங்கன்னு அவர்கிட்ட கெஞ்சினாங்கன்னு பாத்தீங்களா? இது எங்க நமது நீதி கட்சி தலைவர் பனகல் அரசு கொண்டு வந்த திட்டத்தின் மூலமாக வந்தது அப்படிங்கிறது சிறப்பு தெரிஞ்சுக்கணும். அப்போ சம்ஸ்கிருத நுழைவு தேர்வு முடிச்சிடுறேன், இன்னொரு கால் மணி நேரத்தில் முடிச்சிடுறேன். இதெல்லாம் புதுசு நினைக்காதீங்க. மணி என்னாச்சு? இன்னும் நேரம் இருக்கு. டாக்டர் வந்து 5 மணிக்கு ரயில் பிடிக்கணும்ல, நீங்க ஃப்ளைட் பிடிக்கணும் பெங்களூர்ல போய். இந்த நீட்டு வந்து புதுசு கிடையாது. நீட்டுன்னு வந்திருக்குல்ல, இதுதான் நீட்டு. இது அன்னைக்கு இருந்த நீட்டு இருந்தது இல்ல, அதே நீட்டு தான். இந்த நீட்டு என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லாம் புதுசு இல்லை, இது ராமாயண காலத்திலிருந்தே இருக்குது. நீங்க ராமாயணத்தை நல்லா பாத்துங்க, சம்புகன் ஒருத்தர் படுகொலை பண்ண கதை இருக்கு. அது எதோ நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, அது மருத்துவ படுகொலை. ராமாயணத்தை நல்லா தெரிஞ்சீங்க, சம்புகன் ஒரு சூத்திரம் நான் முதல்ல சொன்னல, அதுக்கு தான் வரலாற்றை சொல்லி இங்க வரேன். என்ன சொல்லுச்சு? 3 வர்ண கல்வி. பிராமண கல்வியை கீழ் வர்ணத்தார் படிச்சா என்ன ஆகும்? வாங்கி கொலை பண்ணுவாங்க அப்படிங்கிறது சட்டமாக்குறது அந்த கதை. அது சட்டம், அது சட்டம், வேதம்ங்கிறது சட்டம். அதை மக்களுக்கு புரிய வைக்க எழுதப்பட்ட கதை தான் ராமாயணம். இந்த ராமாயண சம்புகன் ஒரு கேரக்டர் போட்டு என்ன கதை எழுதிருக்கான் தெரியுங்களா? சம்புகன் ஒரு சூத்திரன். யார்? நம்ம பாட்டன். அவன் என்ன பண்றான்? தவம் பண்றான். தவம் என்னது? பிராமணர் கல்வி.
பிராமணர் படிக்கிற கல்வி, அந்த கல்வியை யார்? அவன் வைசியர் கல்வி கூட படிக்கல, சத்திரிய கல்வியை படிக்கல, அதையெல்லாம் தாண்டி பிராமணர் கல்வியை படிச்சுட்டான். தவம் வந்து அவங்க தான் இருப்பாங்க, அந்த முனிவர்கள் தான் இருப்பாங்க, பார்ப்பனர் தான் இருப்பாங்க. அதை போய் படிச்சுட்டான். அதை போய் தவம் இருக்கிறான் காட்டுல. அவன் இருந்த உடனே ஊர ரணகலப்படுது. என்ன பண்றாரு ஒரு பார்ப்பனர் என்ன பண்றாரு, பையன் இறந்து போனான். ஒரு பையன் இறந்து போறான், ஏதோ விஷயத்துல இறந்து போயிட்டான் ஒரு பையன். இறந்து போன பையனை என்ன பண்றாரு, நல்லா தெரிஞ்சுங்க, இறந்து போன தன்னோட மகனை என்ன பண்றாரு, ராமனோட அரண்மனைக்கு முன்னால கொண்டாந்து கிடத்துறாரு. கிடத்திட்டு சொல்றாரு, ராமனை கடுமையா திட்டார். பெரியார் திட்டார், அவரு திட்டார், இல்ல பெரியார் அப்படி திட்டினதே கிடையாது ராமனை. மிக கடுமையாக ராமாயணத்தில் ராமனை திட்டினது ஒரு பார்ப்பனர். அசிங்க அசிங்கமா திட்டார். இந்த உன்னோட ஆட்சி ஒரு ஆட்சியா, இப்படி ஒரு மோசமான ஆட்சின்னு சொன்னோம்னா உள்ள இருக்கிற ராமன் வெளியே இருக்கிற ஒரு பார்ப்பனர் குரல் கேட்ட உடனே, ஒரு சாமானிய ஒரு பார்ப்பனர் தெரிஞ்சுங்க, வறுமையில் இருக்கிறவர் தான், அவர் குரலுக்கு ஒடியாராம். நீங்க ரோட்ல கூட பாப்பீங்க, ஓசூர்ல டிராபிக் போலீஸ் இருப்பாரு. ஒரு மேஜிஸ்ட்ரேட் கூட நம்ம பண்ணுவாரு, ஒரு பைக்ல போவாரு, ஹெல்மெட் போட்டிருப்பாரு.